ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் முதல்வராவாரு. ஏன்னு தெரியுமா? கீர்த்தி சுரேஷோட ராசி அப்படி. நடிகர் விஜயோட ஐம்பதாவது பிறந்த நாளை அவரோட ரசிகர்கள் கொண்டாடிட்டு வந்த நிலையில கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தால உயிரிழந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில பிறந்தநாள் கொண்டாட்டத்தை தவிர்க்குமாறு விஜய் தன்னோட நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்காரு. அவர் இந்த வருஷ பிறந்தநாள் கொண்டாட்டம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவரோட ரசிகர்கள் அவரோட டிபிக்களை இணையத்துல ஷேர் பண்ணி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. தமிழ் சினிமாவுல தவிர்க்கவே முடியாத நடிகரா இருக்கக்கூடிய விஜய் இந்த உச்சத்தை அவ்வளவு ஈஸியா எட்டிடல. தன்னோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் கிட்ட தன்னோட ஆசையை சொல்லி சினிமாவுல அடியெடுத்து வச்ச விஜய் வெற்றி அப்படிங்கிற படத்துல சினிமாவுல தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா நாளைய தீர்ப்பு படத்துல ஹீரோவா அறிமுகமான விஜய் இன்னைக்கு தமிழகத்தோட நாளைய தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற பேர்ல பல நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வந்த விஜய் போன பிப்ரவரி மாசம் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேர்ல கட்சியை ஆரம்பிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது சட்டமன்ற தேர்தல்ல போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுக்கிறது தான் நமது இலக்கு அப்படின்னும் தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் கிடைச்ச உடனேயே கட்சியோட கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் அப்புறம் செயல் திட்டங்களை முன்வச்சு நம்மளோட அரசியல் பயணம் தொடங்கும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. சரியான நேரத்துல தன்னோட அரசியல் பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் கைவசம் இருக்கக்கூடிய படத்தை முடிச்சுட்டு முழு நேர அரசியல்ல ஈடுபட முடிவு பண்ணியிருக்காரு. இவரோட இந்த முடிவு அவரோட ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்தினாலும் தமிழகத்தோட இளைஞர்கள் அரசியல்ல இவரோட செயல்பாட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஐம்பது வயசை எட்டி இருக்கக்கூடிய விஜய்க்கு ரசிகர்கள் இணையத்தின் வழியா நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில விஜயோட அரசியல் வருகை பத்தி ஒரு மீம் இணையத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த மீம் என்ன அப்படின்னா, கீர்த்தி சுரேஷ் கூட யார் சேர்ந்து நடிச்சாலும் அவங்களுக்கு அரசியல்ல பிரகாசமான எதிர்காலம் அமைஞ்சிரும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின், பவன் கல்யாண் அப்புறம் விஜயோட போட்டோவை போட்டிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் உதயநிதி ஸ்டாலின் கூட மாமன்னன் படத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறமா உதயநிதி அரசியல்ல நுழைஞ்சு விளையாட்டுத்துறை அமைச்சராயிட்டாரு. அதே மாதிரி கீர்த்தி சுரேஷ் கூட நடிச்ச பவன் கல்யாண் ஆந்திராவோட துணை முதல்வர் ஆயிட்டாரு. அதே மாதிரி கீர்த்தி சுரேஷ் கூட சேர்ந்து ரெண்டு படத்துல நடிச்சிருக்கக்கூடிய விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமா முதல்வர் ஆயிருவாரு. ஏன்னா நம்ம கீர்த்தி சுரேஷோட ராசி அப்படி அப்படின்னு மீம் போட்டிருக்காங்க. இந்த மீம் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. இதை பார்த்த நெட்டிசன்கள் என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க பாருங்க அப்படின்னு அவங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. அதே நேரத்துல விஜயோட ரசிகர்கள் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, விஜய் அரசியலுக்கு வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்ய போறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல விஜய் அரசியல்ல தன்னோட முத்திரையை பதிப்பாரா அப்படிங்கறது எல்லாம் அவரோட ரசிகர்கள் ரொம்ப ஆவலாவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய விஜயோட சொத்து மதிப்பும் வெளியாயிருக்கு. தமிழ் சினிமாவுல அப்பா சந்திரசேகர் இயக்குன வெற்றி அப்படிங்கிற திரைப்படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான விஜய் நாளைய தீர்ப்பு படத்தின் மூலமா ஹீரோவா நடிச்சாரு.
நடிக்கக்கூடிய ஆர்வத்தால கல்லூரி படிப்பையும் பாதியிலேயே கைவிட்ட இவரு முதல் படத்துல கொஞ்சம் விமர்சனத்துக்கு ஆளான நிலையில இப்போ தென்னிந்திய சினிமா துறையில முன்னணி நடிகரா இருக்காரு. முதல் பட தோல்விக்கு பின்னாடி நடிகர் விஜயகாந்த் கூட நடிக்க வச்சு தன்னோட மகனை இன்னைக்கு சினிமாவுல உச்சக்கட்ட நடிகரா மாத்திருக்காரு அவரோட அப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் வெளியான காதலுக்கு மரியாதை படத்தின் மூலமா தமிழ் மக்கள் மனசுல நிலையான இடத்தை பிடிச்சதோட இப்ப வரைக்கும் செல்ல பிள்ளையாவும் வலம் வர்றாரு. அது மட்டும் இல்லாம பல வெற்றி படங்களை கொடுத்த இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி குடும்பத்தினர் சம்மதத்தோட காதலி சங்கீதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த தம்பதிகளுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி சங்கீதா விஜயோட சொந்த காஸ்டியூம் டிசைனரா மாறிட்டாங்க. கில்லி படம் விஜயோட திரை சரித்திரத்தையே மாத்தினதோட அவருக்கு நிரந்தர இடத்தையும் வாங்கி கொடுத்தது. ரஜினிக்கு பின்னாடி நூறு கோடிக்கு மேல சம்பளம் வாங்கக்கூடிய ஹீரோவா விஜய் இப்போ கோட் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இவர் நடிச்ச பல படங்கள்ல விஜய் பாடல்கள் பாடி இருக்கக்கூடிய நிலையில இந்த படத்துலயும் விஜய் ஒரு பாட்டை பாடியிருக்காரு. இப்போ விஜய் இருநூறு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு வரக்கூடிய நிலையில இப்போ விஜய் கிட்ட நானூத்தி எழுபத்தி நாலு கோடிக்கு சொத்து இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா அஜித், ரஜினி, கமல் மாதிரியான நடிகர்கள் விஜயை விட கம்மியான சொத்துக்கள் தான் இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.